உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by buymote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் buymote E-Shopping என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் 7 நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
இன்னைக்கு நம்ம சேனலில் ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் Leaf Filling Stitch பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏற்கனவே ஆரி எம்ப்ராய்டரியில் Leaf Filling Stitch ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். இப்போ இது ஹேண்ட் எம்ப்ராய்டரி நூல் நம்ம எடுத்துக்கிடணும். க்ரீன் கலர் நூல். இப்போ ஃபஸ்ட்டு லீஃப் மாதிரி ஒரு ட்ரா பண்ணி வரைஞ்சிக்கிட்டோம். அடுத்து க்ரீன் கலர் நூலில் மூணு நூல் எடுத்து அதை மடித்து கீழே நாட் போட்டுக்கிடணும். நாட் போட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அந்த எண்டுக்கு கொஞ்சம் கீழே, அதாவது நடுவில் இருக்கிற கோடு இருக்கு இல்லையா, அந்த கோட்டில் முனையில் ஃபஸ்ட்டு நம்ம குத்தணும். குத்தி கரெக்டாக அடுத்து கீழே நடுவில் ஒரு ஹாஃப்க்கு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி நம்ம அதில் ஊசியை குத்தி இறக்கிக்கணும். அடுத்து பாருங்கள், அது ஃபஸ்ட்டு குத்தணும் இல்லையா, அந்த இடத்துல சைடில் நம்ம ஊசியை இறக்கணும். இறக்கி அடுத்து இந்த பக்கம் நூலை பிடிச்சிக்கிடணும். பொதுவாக ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் நூலை நம்ம கையாளுறதுல தான் நமக்கு எம்ப்ராய்டரி நீட்டாகவும் சிக்கல் இல்லாமல் வரும். இப்போ நம்ம இதை கொண்டு போயிட்டு அதை ஃபுல்லாக இழுத்துறக்கூடாது. இழுக்காமல் அந்த கோடு இருக்கு இல்லையா, அதில் ஒரு திலகம் சைஸுக்கு நம்ம இதை வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டு இந்த இருக்கு இல்லையா, இப்போ இதை நம்ம பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிக்கிட்டு அதாவது இந்த ரவுண்டுக்கு நடுவில் அந்த கோடு இருக்கணும். அந்த கோட்டில் நம்ம ஏற்கனவே குத்தி ஆரம்பித்தோம் இல்லையா, அந்த இடத்துல நடுவில் நம்ம உள்ளே கொண்டு வந்து இது உள்ளே உடி வர்ற மாதிரி இருக்கும். அதாவது நாட்டு மாதிரி ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ 3 கோடு தெரியுது. அந்த 3 இதுக்குள்ளே நடுவில் நம்ம ஊசியை எடுத்திருக்கோம். எடுத்துட்டு இதை நல்லா டைட் பண்ணோம்னா இந்த மாதிரி ஸ்டிச் வந்துடும். அடுத்து நல்லா டைட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு அடுத்து இந்த பக்கமோ அந்த பக்கமோ ஏதாவது ஒரு பக்கம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஏற்கனவே நம்ம அதாவது இப்போ இந்த மாதிரி அடுத்து கீழே குத்தி எடுத்துட்டு அதுக்கு பிறகு மேலே குத்தணும். ஃபஸ்ட்டே மேலே குத்திடக்கூடாது. நம்ம இதை முடித்த உடனே ஒரு பக்கத்தில் ஒரு டாட் போட்டுறணும். போட்டுட்டு குத்தி எடுத்துட்டு அதுக்கு அடுத்து இந்த பக்கம் சைடில் நம்ம குத்திட்டு பழையபடி முத மாதிரி தான் திருப்பி இந்த சைடில் குத்தணும். ஒரு சைடில் குத்தி அதுக்கு அடுத்து ரெண்டாவது சைடில் குத்தி அதை நேராக இழுத்துட்டோம்னா ஸ்டிச் வேறு மாதிரி ஆயிரும். நேராக இழுக்காமல் நடுவில் நம்ம எங்கே முத ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல அதை குத்தி இழுக்கணும். இழுத்துட்டோம்னா அது வந்து ஒரு கீழே வந்து திலகம் சைஸுக்கு அது வந்து அப்படி சேர்ந்துடும். சேர்ந்த பிறகு நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா நல்லா அந்த லீஃபோட இது வர ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்து நம்ம பக்கத்தில் குத்தி எடுத்துடணும். எல்லா இதுலேயும் ஒரு தடவை போட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் குத்தணும். பக்கத்தில் குத்திட்டு பழையபடி ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸ்டார்ட் பண்ணி அதாவது நீங்கள் எங்கே குத்துனீங்களோ அது கொஞ்சம் கீழே குத்துங்க. எந்த அளவுக்கு ஒரு பக்கத்தில் பக்கத்தில் குத்துறீங்களோ அந்த அளவுக்கு அது வந்து அந்த லீஃப் ஃபில்லிங் வந்து நல்லா அழகாக அடர்த்தியாக வரும். இப்போ இந்த பக்கம் பழையபடி அதே மாதிரி பக்கத்தில் குத்துறோம். இப்போ குத்திட்டோமா, அடுத்து ஃபுல்லாக இதே மாதிரி போட்டு இப்போ கீழே வரையும் அந்த லீஃப் வந்து முடிய போகுது. ஓரளவுக்கு நல்லா அந்த எண்டு வரையும் வந்துருச்சுன்னா அதுக்கு அடுத்து வரையுமே நீங்கள் போடணும். அந்த வரைஞ்சிருக்கிற சைஸ் வர்ற வரையும் போட்டுட்டு எல்லாமே முடித்த பிறகு பாருங்கள், இப்போ வந்து எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு. வந்த உடனே நீங்கள் காம்பு மாதிரி தெரிகிறதுக்கு இப்போ வந்து இந்த இது ஏற்கனவே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இந்த பாருங்கள் நல்லா வந்துருச்சு. இதுக்கு அடுத்து இன்னும் ஒன்று போட்டால் நல்லாயிருக்கு அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா இன்னும் ஒன்று போட்டுக்கலாம். அதாவது அந்த சேஃபை பொறுத்து உங்களுக்கு அந்த சேஃப் நல்லா கரெக்டாக வந்துருச்சுன்னா நீங்கள் அதோட நிப்பாட்டிக்கோங்க. ஒருவேளை அந்த கீழே அந்த சேஃப் கொஞ்சம் முன்ன பின்ன வந்திருக்கு அப்படின்னா அந்த சேஃப் நல்லா இல்லை, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா இப்போ பாருங்கள், இதை போட்ட உடனே இப்போ வந்து அது நல்லா இதாயிருச்சு. ஆனால் அந்த இது முடித்தோடனே பக்கத்தில் குத்திடணும். பக்கத்தில் குத்துனீங்கன்னா தான் அந்த இது வந்து நாட்டு வந்து உழுகும் கரெக்டாக. இப்போ இதில் இன்னொன்று போடலாம். அதனால் இப்போ இன்னொன்று பக்கத்தில் குத்துறோம். திருப்பி நீங்கள் நல்லா பக்கத்தில் பக்கத்தில் நெருக்கமாக குத்துனீங்கன்னா அது லீஃப் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. அது சின்ன லீஃபாக இருந்தாலும் சரி, பெரிய லீஃபாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் அடர்த்தியாக, இல்லைன்னா அகலமாக, இல்லைன்னா தின்னா இல்லாமல் ஒல்லியாக இருக்கிற மாதிரி எப்படி போட்டாலுமே அது வந்து நம்ம பக்கத்தில் பக்கத்தில் குத்திக்கிட்டே வந்து இந்த தையலை போட்டோம்னா அது அழகாக இருக்கும். இது வந்து இப்போ வந்து நம்ம லீஃப் ஃபில்லிங் ஸ்டிச்சு முடிச்சிட்டோம். அதில் வந்து இப்போ வந்து காம்பு மாதிரி காட்டுறதுக்காக கீழே பக்கத்தில் நாம் நார்மலாக போடுற ஸ்டெம் ஸ்டிச்சை போட்டு இப்போ இந்த பாருங்கள் முடிச்சிட்டோம். இப்போ இது ஃபில்லிங் அழகாக இருக்குது. இதில் வந்து நம்ம சைடுலலாம் நம்ம போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஃபுல்லாகவே அது நல்லா ஃபில் பண்ணியே காட்டும். இது வந்து ஊசி, இந்த ஊசி தான். அடுத்து இப்போ பாருங்கள், நம்ம அந்த கீழே எண்டில் அந்த ஏதாவது ஒரு இதுக்குள்ளே விட்டு நாட்டு மாதிரி கொண்டு வந்து அந்த இதில் உள்ளே விட்டு எடுத்துட்டிங்கன்னா நாட்டாயிரும். இப்போ முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த இடத்துல நம்ம கட் பண்ணிடுறோம். இப்போ வந்து ஒரு லீஃப் ஃபில்லிங் ஸ்டிச்சு வந்து நம்ம எப்படி போடுறது அப்படிங்கிறத இந்த இதில் நம்ம கற்றுக்கிட்டோம். இது வந்து ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் ஒரு ஸ்டிச் இது. இப்போ இந்த இதுலேயே லீஃப் ஃபில்லிங்லேயே நீங்கள் ரெண்டு விதமாக போடலாம். இன்னொன்று வந்து இந்த பாருங்கள், இது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதாவது பக்கத்தில் பக்கத்தில் குத்தாமல் நேராக கொண்டு வந்து கொண்டு வந்து குத்தி அப்புறம் ஃபில் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். இப்போ இதில் வந்து லீஃப் வந்து 3 லீஃப் போட்டிருக்கோம். 3 லீஃப் போட்டு, அதாவது ஒரு மொத்தமாக இலை இருக்குது காம்பில் இருந்து, அதில் ஒரு 3 லீஃப் இருக்குன்னா இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 இதுலேயும் ஃபில் பண்ணிடுறோம். அது வந்து ஃபில் பண்ணுறதுல வந்து 4-5 விதம் இருக்குது. ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த தையல் வந்து கிட்டத்தட்ட ஆரியில் நம்ம போட்டோம் இல்லையா, அதே மாதிரி இதில் இருக்கும். இதில் வந்து நடுவில் சென்டரில் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். மற்றது அந்த நம்ம போட்டதில் நடுவில் இந்த மாதிரி வராது, ஒரு பெண்டு பண்ணி காட்டுற மாதிரி இதில் இருக்கும். அந்த இதில் அப்படி வராது. இந்த மாதிரி எத்தனை இதுனாலும் நம்ம போட்டுக்கலாம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம 3 லீஃபு 4 லீஃபு, ஒவ்வொரு லீஃப்லேயும் நம்ம ஒவ்வொரு ஃபில்லிங் பண்ணலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்க அழகாக நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த ஹேண்ட் எம்ப்ராய்டரியை வச்சு நம்ம வந்து நிறைய எம்ப்ராய்டரி இதில் படிச்சிருக்கோம். நடுவில் ஃப்ரெஞ்ச் நாட்டு போட்டோம். இது வந்து லீஃப் ஃபில்லிங் ஸ்டிச்சு. இன்றைக்கி நம்ம இதை கற்றுக்கிட்டோம். பாருங்கள், இது வந்து 3 லீஃப் வச்சு போட்டிருக்கோம், ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.